நல்லவனை கெட்டவனாக்கும், கெட்டவனை நல்லவனாக்கும், பாசக்காரனை வேசக்காரனாக்கும், வேசக்காரனை பாசக்காரனாக்கும், பாதையை மாத்தும், பழக்கத்தை மாத்தும் இந்த பணம் பத்தும் செய்யுங்க.
கருவறை முதல் கல்லறை வரைக்கும் சில்லறை வேணும் சிநேகிதா. கடவுளை கூட பார்க்கணும்னா காசு வேணும் சிநேகிதா.
இந்த பணத்தை பத்தி யோசிச்சு பார்த்தா பணத்துக்கு என்னென்ன பெயர்கள் இருக்கு? கோவில்ல உண்டியல்ல போட்டா காணிக்க, யாசிப்பவருக்கு கொடுத்தா பிச்சை, கல்விக்கூடங்கள்ல கட்டணம், திருமணத்துல வரதட்சணை, விபத்துக்கள்ல இறந்தா நஷ்ட ஈடு, இன்சூரன்ஸுக்காக செலுத்தினா காப்பீடு, வங்கிகள்ல செலுத்தினா வைப்பு தொகை, ஏழை கேட்டு கொடுத்தா தர்மம், தாமாக விரும்பி ஏழைகளுக்கு கொடுத்தா அது தானம், திருமண வீடுகள்ல பரிசாக மொய், திரும்பி தர வேணும் அப்படின்னு யாருக்காவது கொடுத்தா அது கடன், திரும்பி தர வேணாம் அப்படின்னு இலவசமாக கொடுத்தா அது அன்பளிப்பு, நீதிமன்றத்துல செலுத்தினா அபராதம், செய்த வேலைக்கு மாதந்தோறும் கிடைப்பது சம்பளம், தினமும் கிடைப்பது கூலி, பணி ஓய்வு பெற்றால் கிடைப்பது ஓய்வூதியம், சட்டத்திற்கு விரோதமா கையூட்டு வாங்குவதும் கொடுப்பதும் லஞ்சம், தொழில் தொடங்கும் போது முதலீடு, தொழில கிடைக்கும் வருமானத்துக்கு லாபம், குருவிற்கு கொடுப்பது குருதட்சணை. இப்படி பணத்துக்கு பல பெயர்கள் இருக்குல்ல. இந்த பணத்தை அடைய சில பேரு அன்பை இழக்கிறாங்க, சிலரு பண்பை இழக்கிறாங்க, சிலரு நல்ல நட்புகளை இழக்கிறாங்க, சிலர் உறவுகளை இழக்கிறாங்க, சிலரு தன்னோட கண்ணியத்தை இழக்கிறாங்க, சிலரு மனித நேயத்தை இழக்கிறாங்க, சிலர் தன்னோட வாழ்க்கையே இழக்கிறாங்க. வாழ்க்கைக்கு பணம் முக்கியம்தான், ஆனா பணமே வாழ்க்கை கிடையாது.
பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு வட்டாயதுக்கு அடவாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு.